வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டு, ஜூன் அஞ்சாம் தேதி அண்ணாமலையுடைய தலைவர் பதவி பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் நம்புறாங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அண்ணாமலை தான் தலைவராக இருப்பார் அப்படின்னு நம்ம உறுதியாக வந்து தெரிவிச்சுக்கிருக்கோம். இப்போ சில பேருக்கு ஒரு டவுட்டு என்னன்னா, அண்ணாமலை நாலாம் தேதி வரக்கூடிய ரிசல்ட்டில் கோவை தொகுதியில் எம்பியாக ஆயிட்டாரு அப்படின்னா அவர் மத்திய அமைச்சராக போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மத்திய அமைச்சராக அண்ணாமலை போயிட்டாருன்னா தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ள அவர் வரமாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேள்விகளை எழுப்புறாங்க. வரக்கூடிய மோடி அவர்கள் தலைமையிலான புதிய கேபினெட் இருக்கு பார்த்தீங்களா, என்டிஏ மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா மோடி அவர்கள் தலைமையில புதிய கேபினெட்ல அதிகப்படியான இளைஞர்கள் இந்த வாட்டி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடியே சமூக நீதியில மிகப்பெரிய ஒரு சிக்ஸர் வந்து அடிச்சாங்க. இந்திய வரலாற்றிலேயே இந்த கேபினெட்ல தான், இப்போ இருக்கக்கூடிய கேபினெட்ல தான் ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைபை சேர்ந்த ஓபிசி இந்த சமூகத்தை சேர்ந்த அதிக பேர் வந்து மினிஸ்டராக வந்து இருக்காங்க. அடுத்த கேபினெட்ல யங்ஸ்டர்ஸ் அதிக எண்ணிக்கையில் இருப்பாங்க, பெண்கள் அதிக எண்ணிக்கையில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை கேள்விப்பட முடியுது. இன்னொரு பக்கம் திமுக சைட்லேருந்து வரக்கூடிய இன்னொரு தகவல் என்ன அப்படின்னா, தமிழக அமைச்சரவையிலையும் சில சேஞ்சஸ் வந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஜூன் கடைசி இல்லை ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கில் தமிழக அமைச்சரவையிலையும் சில மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ விஷயத்துக்கு வரலாம். அண்ணாமலை அவர்கள் ஒருவேளை மத்திய அமைச்சர் ஆயிட்டாருன்னா தமிழ்நாடு பாலிடிக்ஸ்குள்ள வரமாட்டாரா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்களே, அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு தான் நினைக்கிறேன். நார்மலாக அண்ணாமலை பற்றிய தகவல்கள் என்ன வருது அப்படின்னா, ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, டக்குன்னு ஈஸியாக கிடைக்கிறது, சும்மா சௌகரியமாக உட்காந்துக்கிறது, இது மாதிரியான வேலைகளில் வந்து அவர் வந்து அவ்வளவா கான்சன்ட்ரேட் பண்ணுறதை விட சவாலாக எந்தெந்த இடத்துல சவாலான விஷயங்கள் இருக்கோ அதில் தான் அதிகப்படியான ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம தொடர்ந்து வந்து சொல்கிறோம். உதாரணத்துக்கு எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் அவருக்கு இந்த ஸ்டாமரிங் பிரச்சனை இருக்குது. சமீபத்தில் கூட வீடியோ போட்டிருந்தேன். வாய் வந்து திக்கி திக்கி பேசுகிற ஸ்டேஜ் ஃபியரு இதெல்லாம் இருந்திருக்கு. எது வீக்னஸாக இருந்துச்சோ அதையே சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து மாற்றி வந்து காமிச்சிருக்காரு. அது மாதிரி தான் அவர் யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷனை பாஸ் பண்ணுறாரு. யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷனை வந்து பாஸ் பண்ணி ஐபிஎஸ் ஆகுறாரு. ஐபிஎஸ் ஆகிட்டு அவர் காவல்துறையில் பத்து வருஷம் இருக்காரு. இன்னும் சில வருடங்கள் இருந்தாருன்னா அவர் மிக உயரிய பதவியில் வந்து அவர் இருந்திருப்பார். ஆனால் குவிட் பண்ணுறாரு. போலீஸ் வேலையை குவிட் பண்ணிட்டு அவர் பாலிடிக்ஸ்குள்ளே வராரு. பாலிடிக்ஸ்குள்ளே வராருல, கர்நாடகாவில் பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கர்நாடகாவில் அண்ணாமலையை எல்லாரும் சிங்கம்னு சொல்கிறாங்க. அப்போ ஈஸியாக அவருக்கு அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஒரு போஸ்டிங்லாம் வந்து கிடச்சிருக்கும். ஆனால் அவர் எந்த இடத்த செலக்ட் பண்ணுறாருன்னா தமிழக பாஜகவை செலக்ட் பண்ணுறாரு. தமிழகத்தில் திராவிட கட்சிகள் அறுபது எழுபது வருடம் ஆட்சி செய்த இந்த தமிழகத்தில் பாஜக அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர வந்து ஆரம்பிக்குது. அந்த பார்ட்டியை வந்து செலக்ட் பண்ணுறாரு. அதனால தான் சொன்னேன், எந்த விஷயத்தில் ரொம்ப சேலஞ்ச் இருக்கோ அதில் தான் அண்ணாமலை போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால வீக்னஸை சக்ஸஸாக மாற்றினாருன்னு சொன்னேன்ல அந்த ஸ்டாமரிங் பிரச்சனைக்கு, அது மாதிரி தான் தமிழகத்தில் பாஜக வளரவே வளராது அப்படின்னு திராவிட கட்சிகள் சொல்கிறாங்க. ஸோ வளர்ந்த ஒரு கட்சியாக தமிழகத்தில் வந்து bjp யை மாற்றணும் அப்படிங்கிறது தான் அவருடைய டார்கெட்டு. அதனால மாநில அரசியலை மையப்படுத்தி தான் அவருடைய பாலிடிக்ஸ் இருக்கும், அவருடைய நகர்வு இருக்கும் அப்படின்னு உறுதியாக நம்ம நம்பலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூரி தொகுதி இருக்குது பார்த்தீங்களா, ஒடிஷாவில் இருக்குது. அதனுடைய காங்கிரஸுடைய வேட்பாளர் காங்கிரஸுடைய தலைமைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தில் வேட்பாளராக என்னை வந்து அறிவிச்சிருக்கீங்க, அந்த முடிவை வந்து நான் வந்து வாபஸ் வாங்கலாம்னு வந்து நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்காங்க. நான் வந்து போட்டி போடலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் செலவுக்கு கட்சிகள் வந்து பணம் வந்து கொடுப்பாங்களே கேம்பெயின் பண்ணுறதுக்கு, இது மாதிரி எலெக்ஷனில் போட்டிடுறது அவ்வளோ ஈஸி வந்து கிடையாது, பிரச்சாரத்துக்கே அவ்வளோ பெரிய தொகை வந்து செலவாகும். அப்போ அந்த கேம்பெயினுக்கு செலவு பண்ணுறதுக்கான அந்த ஃபண்டு இதை வந்து கொடுக்கலை, இன்னும் வந்து கொடுக்கலை. இங்கே ஒடிஷா காங்கிரஸ் கிட்ட போய் கேட்டால் நீங்களே செலவு பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் பார்த்தீங்க அப்படின்னா மாதத்துக்கு சம்பளம் வாங்கக்கூடிய, மாத வருமானம் வாங்கக்கூடிய, சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு சாதாரண ஜேர்னலிஸ்ட்டு. அதனால பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து காங்கிரஸில் வந்து சேர்ந்தேன். ஆனால் தேர்தல் நிதி இல்லாதனால போய் கேம்பெயின் பண்ணுறதெல்லாம் ரொம்ப வந்து சிரமமாக இருக்குது. அதனால நான் வந்து போட்டி போடலை, எனக்கு பதிலாக வேற யாருக்காவது வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸுடைய ஸ்ட்ராங் சப்போர்ட்டர், நான் எந்த கட்சிக்கு போக மாட்டேன், காங்கிரஸுக்கு தான் என்னுடைய முழு ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்களுடைய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூணாவது லடாக்குடைய எம்பி, பாஜக எம்பி ஜாம்யாங் செரிங் நாம்யால் அப்படிங்கிறது அவருடைய பேர். அவர் வந்து இப்போ லடாக்குடைய எம்பியாக இருக்கார். இந்த வாட்டி எலெக்ஷனில் அவருக்கு வந்து சீட்டு வந்து கிடைக்கல. அவருக்கு பதிலாக தாசி ஞால்சன் அப்படிங்கிற ஒருத்தருக்கு வந்து சீட்டு வந்து கிடைச்சிருக்கு. இவருக்கு சீட்டு கிடைக்காதனால இவர் பார்த்தீங்கன்னா ஒரு வார காலமாக அவருடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆலோசனை வந்து நடத்திட்டு இருந்தார். வேற ஏதாவது கட்சியில் வந்து சேர போறாரா, இல்லை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டா சுயேட்சை வேட்பாளராக களமிறங்க போறாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருந்துச்சு. ஒரு பாஜகவை சேர்ந்தவர் சுயேட்சையாக களமிறங்குறாரு அப்படின்னா அது அங்கே போட்டியிடக்கூடிய பாஜகவுக்கு எதிரான ஒரு வேட்பாளருக்கு வந்து அது சாதகமாக போயிடும். இப்போ காங்கிரஸ் போட்டிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமாக போயிடும். அதனால லாஸ்ட்டாக என்ன முடிவெடுத்திருக்காரு அப்படின்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் nation first, party second, self last அப்படிங்கிறது தான் எங்களுடைய கொள்கை. அதுக்கு தகுந்தவாறு எனக்கு சீட்டு கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, நேஷன் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத மையப்படுத்தி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய தாசி ஞால்சன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார்ல, அவருக்கு வந்து நான் கேம்பெயின் பண்ண புறப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காரு. இந்த செய்தியை நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.